எனக்கு அருமையானவர்களே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு உதவி வரும், எனக்கு பதில் வரும், எனக்கு பாக்கியம் வரும். நிச்சயமாகவே சங்கீதம் 121:2 உங்கள் வாழ்க்கையில இன்று நிறைவேறும் என்று இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இதோ நான் எல்லாவற்றையும் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், புதிதாக்குகிறேன். உன் கண்களில் இருக்கும் கண்ணீரை எல்லாம் நான் துடைக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21:5 அவர் சொல்லுகிறார், இப்படியே நடக்கும், உங்களுக்கு இன்று முதல் இப்படியே நடக்கும். நான் என்ன செய்வேன்? நான் இருக்கும் நிலைமை இப்படி இருக்கிறதே, எனக்கு எப்பொழுது விடிவு வரும்? எப்படி நான் வாழ்க்கையின் காரியங்களை நான் நடத்துவேன் என்று கலங்குகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். குடும்பத்தினரை எப்படி நடத்துவேன்? என் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது? அடுத்த கால் எங்கெடுத்து வைப்பது? எனக்கு துணை நின்றவர்கள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டார்களே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் என்று கலங்குகிறீர்களா? நிச்சயமாகவே வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள ஆண்டவர் உங்கள் தகப்பனாக இருக்கிறபடியினால் அவரே உங்களுக்கு சகலத்தையும் புதிதாக உருவாக்குவார். நீங்கள் வாழத்தக்க வழியை உருவாக்குவார். வாழத்தக்க பாக்கியங்களை உங்களுக்கு கொடுப்பார். கண்களில் இருக்கும் கண்ணீரை எல்லாம் துடைப்பார். பயப்படாதிருங்கள். சோனியா சார்ல்ஸுடைய சரிதையை சொல்லுகிறேன், கேளுங்கள். ஆண்டவரை அறியாத நிலைமையில் இளம் வயதில் இருந்தார்கள். கல்லூரி படிப்பு படித்து கொண்டிருக்கும் பொழுதே அப்பாவும் அம்மாவும் ஒரு விபத்தில் இறந்து போனார்கள். மிகுந்த பாரம், மிகுந்த வேதனை.
அப்போது வந்துட்டு எங்கள் அப்பா அம்மா இறந்தனால ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன்.
அவர்களுக்கு ஒரு சகோதரி உண்டு, ஒரு தம்பி உண்டு. சகோதரிக்கு திருமணமாகிவிட்டது. 2 பிள்ளைகள் இருந்தார்கள். தம்பியை பராமரிக்க வேண்டும். பெற்றோர் இறந்த பிறகு வரவேண்டிய பணம் வரவே இல்லை. தம்பியை படிக்க வைக்க வழி இல்லை. உடனே இவர்கள் நான் வேலைக்கு போகட்டும் என்று சொன்னார்கள்.
அப்போ வேலை தேடிட்டு இருக்கும்போது எனக்கு எங்கே போயுமே வேலை தேடியும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கம்மி சேலரியில் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு நான் படித்ததுக்கு ஏற்ற மாதிரியான வேலை கிடைக்காது. அப்போ ரொம்ப சோர்வாக இருந்தேன்.
இந்த நிலைமையில் ஒரு நாள் ரோட்டில் போய்கொண்டிருக்கும் பொழுது இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தை பார்த்தார்கள்.
அப்போ நான் அங்கே போய் ஜெபம் பண்ணேன். அங்கே உள்ள ப்ரேயர் வாரியர்ஸும் எனக்காக ஜெபம் பண்ணாங்க, பாரத்தோட எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு.
ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார்.
அற்புதமாக பணம் வந்தது.
கர்த்தர் ஒரு பெரிய சாட்சியாய் ஆண்டவரே, நான் கேட்டதுக்கும் அதிகமான பணத்தை எனக்கு கொடுத்தாங்க ஆண்டவரே. அந்த இடத்துல என்னை சாட்சியாய் நிப்பாட்டினாங்க.
அதோடு கூட இந்த பிள்ளைக்கு வேலையும் வந்தது. எவ்வளோ பெரிய பாக்கியம்.
நான் ஜெபம் பண்ணி போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் எனக்கு நல்ல சம்பளத்தில் ஒரு நல்ல வேலையை கொடுத்தாங்க.
அதோடு நிறுத்திவிடவில்லை. அந்த ஜெபகோபுரத்திலே you turn இளம் பிள்ளைகளுக்கு செய்யும் சேவையிலே அவளும் வாலண்டியராக சேர்ந்தாள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டும் பெற்றுக்கொண்டு போய்விடவில்லை. நான் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்க வேண்டும், ஆண்டவரோடு இணைந்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று யூ டர்னில் வாலிபர் கூட்டத்திலே பங்கு கொண்டாள்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நீங்க தேடும் பொழுது நீங்க கேட்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் மேல அவர் உங்களுக்கு கூட எல்லாத்தையும் கொடுப்பார்.
கர்த்தர் அவளை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பினார்.
அதிலிருந்து நல்ல அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்க, ஆவியில் நிரம்பி ஜெபிக்க கடவுள் வந்து எனக்கு கிருபை செய்தார்.
எவ்வளோ பெரிய பாக்கியம். அதோடு கூட ஆண்டவரே எனக்கு திருமணம் செய்து வையும் என்று வேண்டிக் கொண்டாள். அற்புதமாக ஆண்டவரை நேசிக்கும் கர்த்தருக்கு பயந்த ஒரு பையனை கணவராக கொடுத்தார்.
ஒரு மாதம்தான் இருக்கும். வாண்டடாக எனக்கு ஒரு அலைன்ஸ் வந்தது. அதே மாதிரி என் பெரியப்பா விசாரித்தாங்க. அவங்க தலைமையிலே கர்த்தர் வந்து எனக்கு திருமண காரியத்தை நடத்தி வச்சாங்க. என் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு எனக்கு ஒரு திருமண வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
எவ்வளோ பெரிய பாக்கியம். உங்களுக்கும் அப்படியே சகலத்தையும் அவர் உருவாக்கி பரலோகத்தின் ஆசீர்வாதத்தினால் உங்கள் வாழ்க்கையை அலங்கரிப்பார், அலங்கரிப்பார், அலங்கரிப்பார்.
எனக்கு வந்து வேலையை கொடுத்து நல்ல என் தம்பியை படிக்க வச்சு எனக்கு என்னோட திருமண காரியத்தில் எனக்கு நல்ல திருமண வாழ்க்கையை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. என் அப்பா அம்மா கேஸ் விஷயத்துலையும் எனக்கு ஜெயத்தை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி. எனக்காக பாரத்தோடு ஜெபித்த Jesus calls prayer வாரியர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Paul Dhinakaran அங்கிள் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு நான் கேட்டதுக்கும் அதிகமான ஒரு நல்ல திருமண வாழ்க்கை, ஒரு நல்ல கணவரையும் நல்ல மாமனார் மாமியாரையும் கொடுத்த இயேசுவுக்கு கொடான கொடி நன்றி.
இப்பொழுது அதற்கான ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. அவரை நம்புங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு அடைக்கலம், அவரே உங்கள் நம்பிக்கை. ஏசப்பா, தயவாக தகப்பன் தாய் இல்லாத பிள்ளைகளை நினைத்தருளும். அவர்களுக்கு நம்பிக்கை நீர்தான் அப்பா. ஏன் அவர்களை எடுத்துக்கொண்டீர் என்ற வேதனை இருக்கும். ஆனாலும் நான் உனக்கு துணை நிற்கிறேன். தகப்பனாக இருந்து தாயை போல உன்னை தேற்றி உன்னை பராமரிப்பேன் என்று சொல்லி அவர்களை அணைத்துக் கொள்ளும். உம்மை பற்றி கொள்ள கிருபை தாரும். உலகத்தை மறந்து உம்மை பற்றி கொள்ள கிருபை தாரும்.
கவலைகள் மத்தியிலே ஆண்டவர் எனக்கு வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பார். வானத்தை உருவாக்கின கர்த்தர், பூமியை உருவாக்கின கர்த்தர் என் வாழ்க்கையும் புதிதாக உருவாக்குவார், என் கண்ணீரையெல்லாம் துடைப்பார் என்ற ஒரு நம்பிக்கை அவர்கள் இருதயத்தை நிரப்பும்படி செய்யும் அப்பா, நிரப்பும்படி செய்யும். உமது ஜீவன் இறங்கட்டும். உலக வாழ்விற்கு ஆண்டவனே அவர்களை ஒப்புக்கொடாமல் உம்மை நம்பியிருக்கும் அருளை அவர்களுக்கு கொடுத்து உம்மை பற்றிக்கொள்ள கிருபைத்தார். இந்த நாளில் சகலத்தையும் உருவாக்கும், வேலையை உருவாக்கி தாரும், வரவேண்டிய பணம் வரட்டும், திருமண வாழ்க்கையை உருவாக்கி தாரும் அப்பா. ஒரு அற்புதத்தை மத பிள்ளைகளுக்கு செய்யும் அப்பா. குடும்ப வாழ்க்கையில் சமாதானத்தையும் தாரும். வேத வசனத்தை சொல்லி சொல்லி வாழ, அந்த வசனத்தின்படியே அற்புதங்களை அனுபவிக்க அவர்களுக்கு கிருபை தாரும். உமது பொறுப்பில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இன்று நீர் ஆசீர்வாதத்தை இவர்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி அப்பா. நன்மை கொடுப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம், நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். ஆமென். God bless you.